கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் மனமகிழ்ச்சி நாளிலும் அப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் அப்பா உங்களோடு கூட பேச போகிற வார்த்தை ஏசாயா 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். Isaiah 58th chapter verse 11. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, அப்பா உங்களை நித்தமும் நடத்துவேன் என்று சொல்லுகிறார். என்ன பிரச்சனையான சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, என்ன கரடு முரடான சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, நான் நித்தமும் உங்களை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். அடுத்து மகா வறட்சியான காலங்களிலும் நான் உங்களை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12, 13 வசனங்களை பார்த்தோம்னா, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். ஸ்தோத்திரம். நீங்க அந்த அதிகாரம் முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா, ஸ்தோத்திரம், ஒரு பெரிய பஞ்சம் அந்த தேசத்துல வருகிறது. ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் ஒரே பஞ்சம். அந்த நிலமெல்லாம் வெடிப்பு விழுந்து போய், தண்ணீர் இல்லாம வெடிப்பு விழுந்து போய் இருந்தது. ஸ்தோத்திரம். இங்க ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததுனால. ஸ்தோத்திரம். உலகமே பஞ்சத்தில் இருந்தாலும் சரி, ஸ்தோத்திரம், ஈசாக்கு விதை விதைக்கும் பொழுது கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால். ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, உலகமே பஞ்சமா இருக்கலாம். ஸ்தோத்திரம். நீங்க உங்க செய்யற பிசினஸா இருக்கலாம், என்ன காரியமா இருந்தாலும் எனக்கு பஞ்சமா இருக்கு ஸ்தோத்திரம் நினைக்கலாம். இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, அப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். அவங்க பிஸ்னஸ் பஞ்சமா இருக்கலாம், எல்லாம் பஞ்சமாக இருக்கலாம். ஸ்தோத்திரம். மற்றவர்கள் படிப்புல ஒரு முன்னேற்றம் இல்லாம கூட இருக்கலாம். ஸ்தோத்திரம். ஆனா அப்பா உங்களுக்கு அந்த ஞானத்தை தருவார். ஸ்தோத்திரம். இன்னைக்கு எந்த காரியத்துல உங்களுக்கு வறட்சியா இருக்குன்னு சொல்லி நீங்க நினைச்சு பார்த்து கொண்டு இருக்கீங்களோ, அப்பா சொல்றாங்க, அந்த வறட்சி எல்லாவற்றையும் நான் மாற்றி போடுவேன். ஈசாக்கு கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து விதை விதைக்கும் பொழுது 100 மடங்கு பலன் அடைந்தான். அங்க விவசாயம் செய்து ஒரு மடங்கு பலன் வந்தாலே பெரிய விஷயமா இருக்கும். ஆனா அப்பா எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்குறாங்க, 100 மடங்கு பலன் தருகிறார். இந்த காலை நேரத்துல அப்பா உங்க எல்லாருக்கும் சொல்றாங்க, உலகம் பஞ்சமா தான் இருக்கும், ஆனா நான் உங்களுக்கு 100 மடங்கு பலன் தருவேன் என்று சொல்லி சொல்றாங்க. ஸ்தோத்திரம். அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். வர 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 என்னன்னாரா விருத்தி அடைந்தார். கர்த்தருடைய வார்த்தை வந்து விட்டது. அந்த வார்த்தையை நாம் சொல்ல சொல்ல, ஸ்தோத்திரம், அந்த வார்த்தை உங்களை என்ன ஆக்கும், விருத்தி அடைய வைக்கும். ஸ்தோத்திரம். நீ ஆசீர்வாதமா இருப்பாய், நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன் அப்பா வாக்குத்தத்தம் கொடுத்தாங்க அப்படின்னா, அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் சொல்ல சொல்ல ஆண்டவர் உங்களை வர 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 விருத்தி அடைய வைப்பார். ஸ்தோத்திரம். அந்த விசுவாச வார்த்தைகளை ஸ்தோத்திரம் அப்பா உங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தங்களை நீங்க சொல்ல சொல்ல சொல்லதான் அந்த வார்த்தை உங்களை விருத்தி அடைய வைக்கும் என்று சொல்ல, அவன் மகா பெரியவனானான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். அதே ஏசாயா 58:11 அடுத்து என்ன சொல்றாங்க? உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி என்று சொல்லுகிறார். 3 யோவான் 2ஆம் வசனம், 3 John verse 2ல, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இரு என்று சொல்லுகிறார். நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்து இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமா இருக்கிறது. இந்த காலை நேரத்தில் அப்பா உங்களோடு கூட இடைப்பட்டு பேசி கொண்டிருக்காங்க. ஸ்தோத்திரம். எல்லாவற்றிலையும் நீங்க வாழ்ந்து சுகித்து இருக்கணும். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தையை அப்பா உங்களுக்கு கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை நீங்க சொல்ல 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 சொல்லதான் அது என்ன ஆகுமா, வர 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 விருத்தி அடையும். ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை நீங்க மறந்துருக்கலாம். இன்னைக்கு அந்த வாக்கு தத்தத்தை நினைவுபடுத்தி தினமும் அந்த வாக்கு தத்தத்தை நீங்க சொல்வீர்களானால் அந்த வாக்கு தத்தத்தை தேவன் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். இப்பொழுதும் நம் கண்களை மூடி கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்துல நீங்க பேசியிருக்கீங்கப்பா. உலகமே வறட்சியா இருந்தாலும் என் பிள்ளைகள் வறட்சியா இருப்பதில்லை. கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல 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 அவர்கள் வர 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 விருத்தி அடைய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அதே போல் அவர்களுடைய ஆத்மா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் என் பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்து இருக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இவ்வளவு நாள் அவர்களுடைய வாழ்க்கையில சுகம் இல்லாமல் இருந்திருக்கலாம், இன்னைக்கு சுகித்திருப்பார்கள் என்று நீங்க சொல்லுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. இப்பொழுதும் அப்பா, யாரெல்லாம் அப்பா என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியத்துல இன்னும் ஒரு விடுதலை இல்லை என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ, மகா வறட்சியான காலத்துல நான் இருக்கிறேன், எனக்கு ஒரு செழிப்பு வராதா, ஸ்தோத்திரம், இந்த காரியத்துல ஒரு விடுதலை வராதா என்று சொல்லி ஏக்கத்தோடு ஏங்கி கொண்டு பார்த்து கொண்டிருக்காங்கப்பா. ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்துல நீங்க பேசுறீங்க. எஸ் லார்ட், நான் உங்களை நித்தமும் நடத்துகிற தேவன். ஸ்தோத்திரம். உலகமே வறட்சியா இருக்கலாம். ஸ்தோத்திரம். கூட படிக்கிறவங்க, கூட வேலை செய்யறவங்க, ஸ்தோத்திரம், அக்கம் பக்கத்துல இருக்கிற நெய்பர்ஸா இருக்கலாம். ஸ்தோத்திரம். யாருக்கு வேண்டுமானாலும் வறட்சி இருக்கலாம், என்னுடைய பிள்ளைகளுக்கு வறட்சி இருக்காது என்று சொல்லி இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க. ஸ்தோத்திரம். உங்களுடைய வறட்சி எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது அப்பாவோட பிரசன்னம் உங்க வீட்டுல நீங்க பார்த்து கொண்டு இருக்கிற அந்த இடத்துல இறங்கி கொண்டிருக்கிறது. எஸ் லார்ட், அப்பாவோட வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. உங்கள் வறட்சி மாறுகிறது. Thank you Jesus. எந்த எல்லையில உங்களுக்கு வறட்சி இருக்கிறதோ, பிள்ளைக்கு திருமணம் ஆகவில்லை, பசங்க சரியா படிக்கவில்லை, ஸ்தோத்திரம், எனக்கு இன்னும் பிள்ளை செல்வம் வரவில்லை சொல்லி எந்த காரியத்துல நீங்க வறட்சியா இருக்கிறீங்களோ, இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, அந்த வறட்சியை நான் மாற்றுகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த வறட்சியை இப்பொழுது மாற்றி கொண்டிருக்கிறார். Thank you Jesus. ஆம் தகப்பனே, எப்ப பார்த்தாலும் எங்களுக்கு மந்திரம் தந்திரம் என்னத்தையாவது செஞ்சிடறாங்க, வீட்டு வாசல்ல எலுமிச்சம்பழத்தை வந்து போட்டுறாங்க, என்னத்தையாவது ஒரு கிரியை செய்து கொண்டிருக்கிறாங்க, எனக்கு ஒரு விடுவு வராதா என்று சொல்லி ஏக்கத்தோட பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இன்னைக்கு அந்த வறட்சியை அப்பா மாற்றி கொண்டிருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்ற வார்த்தையின்படி எல்லா ஆயுதங்கள் இந்த காலை நேரத்தில் வாய்க்காமல் போகிறது. எல்லா மந்திர தந்திர கிரியைகள் சூனியங்கள் எல்லாம் எரிந்து சாம்பலாகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா வறட்சியான காரியங்கள் இன்றைய தினம் அப்பா மாற்றி போடுகிறதுக்காய், மாற்றி போடுகிறதுக்காய் பார்த்து கொண்டிருக்கிற எல்லா உம்முடைய பிள்ளைகளை தேவன் நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி அப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, அவர்களும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த மன மகிழ்ச்சி நாளிலும் பக்கத்தில் இருக்க சர்ச்சைக்கு போங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. God bless you all. Praise the Lord.